நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் மரபு மன்றம் IIT Bombay Tamil ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த ஆண்டில் நம் அனைத்து நிகழ்ச்சிகளும் அதிக அளவில் உங்கள் நிகழ்ச்சிகளில் அதிக அளவில் உங்கள் பங்கேற்பு இருந்தது. அதனால் அந்நிகழ்ச்சிகள் நன்றாக நடந்தது. கார்த்திகை தீபத்தன்று மழை பெய்திருந்தாலும் நீங்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி சிறப்பித்ததை யாராலும் மறக்க முடியாது. இந்த ஆண்டு நம் பொங்கல் நிகழ்ச்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் எல்லோரும் வந்து நன்றாக கொண்டாடினோம். நம் மன்றத்தின் சார்பாக நடத்தும் கலாம் கப் கிரிக்கெட் போட்டியும் பேட்மிண்டன் போட்டியும் கூட நன்றாக நடந்து முடிந்தது. இந்த ஆண்டு விழா IITயில் வசித்து வரும் சிறுவர்கள், சிறுமிகள், மாணவ மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் தமது திறமையை காட்டுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. விழா காண வந்திருக்கும் அனைவருக்கும் நிகழ்ச்சிகள் விழா காண வந்த எல்லோரும் நிகழ்ச்சிகளை நன்றாக பாருங்கள். அனைவரையும் ஆர்வத்துடன் கண்டு பங்கேற்பவர்களுக்கு ஊக்கமளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உடனடியாக விழாவுக்கு சென்று விடுவோம். நன்றி.